இப்போ ரீசெண்டாக Vidaamuyarchi படத்தோட தயாரிப்பு நிறுவனம் லைக்கா ப்ரொடக்ஷன் இந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரியப்படுத்திட்டாங்க. இந்த நியூஸ் வெளியில் வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களும் சரி, ஒட்டுமொத்த அஜித் ரசிகர்களும் சரி செம்ம அப்செட்டு. ஏன்னா படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே இல்லாதனால ஒரே ஏமாற்றம் மட்டும்தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் அஜித் இவங்களோட படங்கள் ரிலீஸ் ஆகவே இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பத்தில் இந்த படத்தை பார்த்து இந்த வருடத்தை ஆரம்பிக்கலான்னு ஏகப்பட்ட அஜித் ரசிகர்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு கிடைச்சது வெறும் ஏமாற்றம் மட்டும்தான். இப்போ ஒரு சில பேர் வந்து தன்னை வந்து அஜித் ரசிகராக அடையாளப்படுத்திக்கிட்டு அஜித் இவங்களை திட்டிகிட்டு இருக்காங்க, மகிழ் திருமேனி இவங்களை திட்டிகிட்டு இருக்காங்க, லைக்கா ப்ரொடக்ஷனை திட்டிகிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட நம்ம போய் கேட்டோம்னா, எப்பா நான் பதினஞ்சு வருஷமாக அஜித் ரசிகர்ப்பா, எனக்கு இந்த படம் வந்து பொங்கலுக்கு வரும்னு நான் எதிர்பார்த்தேன், வரல, எனக்கு உண்மையிலே அப்செட்டு. ஸோ இவரோட ரசிகராக இருந்து எனக்கு ஏமாற்றம் தான் கிடச்சிருக்கு. ஸோ அதனால நான் இவரை வந்து திட்டுறேன், இந்த படத்தோட டைரக்டரை திட்டுறேன், இந்த படத்தோட ப்ரொடியூசரை திட்டுறேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு படம் தள்ளி போனதுக்கே இங்கே ஒரு சில அஜித் ரசிகர்கள் எல்லாருமே வந்து மன கஷ்டப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க வந்து ஏமாந்துருக்காங்க, ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். இது வந்து லைக்கா இவங்களோட ஃபால்ட்டு கிடையாது, மகிழ் திருமேனி இவங்களோட ஃபால்ட்டு கிடையாது, அதே மாதிரி அனிருத் இவங்களோட ஃபால்ட்டும் கிடையாது. ஆக்சுவலாக இந்த படத்தோட வெற்றி ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் யாருக்கு தெரியுமா? லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு, மகிழ் திருமேனிக்கு, அனிருத்துக்கு, அப்புறம் அஜித் இவங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட இந்த படத்தோட வேலைகள் எதுவுமே முடியாமல் அவசர அவசரமாக படத்தை வந்து பொங்கலுக்கு இறக்கி விட்டு படம் சரியாக வந்து பிக்கப் ஆகாமல், படத்தோட வசூலும் சரியாக பிக்கப் ஆகாமல், கங்குவா படத்துக்கும் இந்தியன் டூ படத்துக்கும் எப்படி மக்கள் மத்தியில் எதிர்மறையான ஒரு விமர்சனம் வந்துச்சோ அது மாதிரி இந்த படமும் சந்திச்சிச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு உங்களை கேட்கணும் போல தோணுது. அதாவது வருத்தப்படுற ரசிகர்கள் எல்லாத்தையுமே. ஸோ கிட்டத்தட்ட இந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் இப்போ உங்கள் முன்னாடி சொல்லலை. நான் எப்போ உங்கள் முன்னாடி சொன்னேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் மூணாம் தேதியே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனால் சேனலை ஃபாலோ பண்ணுற ஒரு சில நண்பர்கள் யாருமே நான் சொன்னதை பெருசாக அப்போ அந்த சமயத்தில் எடுத்துக்கவே இல்லை. ஜஸ்ட் லைக் that பொய் சொல்கிறாப்புல Mani Hari அப்படின்னு மாதிரி தான் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க. எனக்கு நல்லா தெரியுங்க, மகிழ் திருமேனி அவர்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை கம்ப்ளீட்டாக முடிக்க மாட்டாப்புல. அனிருத்துவை பொறுத்த வரைக்கும் அஜித் இவங்களோட கெரியரில் முக்கியமான ஒரு படமாக Vidaamuyarchi படம் உருவாயிருக்கு. ஸோ எப்படி சொல்கிறதுனா, விவேகம் படத்தில் அனிருத் இவங்களோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு படத்தோட ரிசல்ட் அமையவே இல்லை. அதே சமயம் வந்து அனிருத்தை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் இவங்களோட இசையில் வந்து இந்தியன் டூ மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட்டும் கொடுக்கல. அனிருத்தோட இசையும் மக்கள் மத்தியில் விமர்சனத்துக்கு உள்ளானுச்சு. இதை யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு நிலைமை திரும்பவும் Vidaamuyarchi படத்தில் அனிருத்துக்கு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுல நம்மளை விட மகிழ் திருமேனி திட்டவட்டமாக இருக்காப்புல. ஸோ அனிருத்தோட அந்த ஒர்க்குக்கு சப்போர்ட்டாக செயல்பட்டுருக்காரு. கிட்டத்தட்ட லைக்கா ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் எந்த ஒரு கட்டுப்பாடும் அனிருத்துக்கும் விதிக்கலை, மகிழ் திருமேனிக்கும் விதிக்கலை. சுதந்திரமாக வேலை பாருங்கன்னு ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. ஏன்னா போட்ட பணத்தை விட பல மடங்கு லாபம் பார்த்தே ஆகணும். ஏன்னா இந்தியன் டூ லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு பெருசாக லாபகரமான ஒரு படமாக அமையல. வேட்டையன் திரைப்படம் மட்டும்தான் லைக்கா ப்ரொடக்ஷனுக்கு லாபகரமான ஒரு படமாக அமைஞ்சிச்சு. பட் ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கவே இல்லை. ஸோ இந்த படமாச்சும் எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் லைக்கா ப்ரொடக்ஷன் இருக்காங்க. ஸோ Vidaamuyarchi படத்தோட அவுட்புட்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். ஸோ டீசரை பார்த்தோன்னா உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஸோ படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகாமல் ரிலீஸ் ஆகாமல் போனதுக்கு முக்கிய காரணம் அனிருத் அவர்கள் பின்னணி இசைக்கான வேலையில் தீவிரமாக ஈடுபட்டுருக்காரு. ஸோ எப்போ கம்ப்ளீட்டாக இவர் வந்து முடிக்கிறாரோ அப்போ தான் படத்தோட ட்ரெய்லர் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். ஓகேங்களா? அதே சமயம் இன்னும் இந்த படம் வந்து சென்சார் செய்யப்படலை. ஸோ ஒரு படம் சென்சார் செய்யப்படணும்னா கண்டிப்பாக ரெண்டு நாள் சென்சார் போர்டு சென்சார் போர்டில் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு நாள் கழித்து தான் படத்தோட சென்சார் ரிசல்ட்டே வந்து வெளியில் வரும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் இன்னும் பெண்டிங் இருக்கிற இப்படியாப்பட்ட ஒரு சூழலில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறதுல எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை பொறுத்த வரைக்கும் Vidaamuyarchi திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாமல் போனதுக்கு நான் வருத்தப்படவே இல்லை, மாறா சந்தோஷம்தான் படுறேன். ஏன்னா மகிழ் திருமேனி அவர்களுக்கு டைம் கிடைக்க கிடைக்க படத்தோட ஒர்க்கு இன்னும் கொஞ்சம் மெருகேறிக்கிட்டே இருக்கும். ஸோ ஏன்னா அந்த மாதிரி ஒரு டைரக்டர் கிட்டத்தட்ட வந்து கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை இவர் தவற விட மாட்டார். ஸோ கணக்கச்சிதமாக கெட்டியாக பிடிச்சி பார்ப்புல. ஸோ கெரியரில் முக்கியமான ஒரு திரைப்படம் Vidaamuyarchi திரைப்படம். மகிழ் திருமேனிக்கு பிசிறு தட்டினாலும் படம் அவ்வளோதான் அப்படிங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ சக்ஸஸ் மகிழ் திருமேனிக்கும் அனிருத்துக்கும் அஜித் இவங்களுக்கும் லைக்கா ப்ரொடக்ஷனுக்கும் இந்த படம் மூலமாக கிடைச்சே ஆகணுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அதை நோக்கி தான் படத்தோட வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் படத்தோட ரிலீஸ் இப்போ தள்ளி போயிருக்கு. பொறுமையாக வரட்டும், தரமான ஒரு படம் பொறுமையாக வந்தால் தான் தரமான ஒரு சம்பவத்தை பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா நான் எதிர்பார்த்த கங்குவா திரைப்படம் பெருசாக அமையலை, இந்தியன் டூ பெருசாக அமையலை, வேட்டையன் திரைப்படம் ஓரளவுக்கு ஓகேவாக தான் அமைஞ்சிச்சு. ஸோ அடுத்ததாக வந்து இந்த படத்தை நான் எதிர்பார்க்குறேன். எதிர்பார்ப்பு எகிரி போய் தான் கிடக்குது. பட் ஆனால் வந்து லேட்டாக வர ஒவ்வொரு படங்களும் வெற்றியும் அடைஞ்சிருக்கு. அந்த வரிசையில் Vidaamuyarchi திரைப்படம் கண்டிப்பாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லைன்னு நான் நினைக்கிறேன். படத்தோட ட்ரெய்லர் கண்டிப்பாக வந்து ஜனவரி பத்து பதினஞ்சுக்குள்ளே வரும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா அனிருத் அவர்கள் அதுக்குள்ளே வந்து இந்த படம் சம்மந்தமான பின்னணி இசைக்கான வேலையை கம்ப்ளீட்டாக முடிச்சிருவாப்புல. ஸோ இவர் முடித்ததுக்கப்புறம் அஃபிஷியலாக இவர் வந்து தெரியப்படுத்திடுவார், ட்ரெய்லர் வரப்போகுதுப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்த. ஸோ அதுக்கப்புறம் Vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் டேட் திரும்பவும் லைக்கா ப்ரொடக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் சினிமா ரசிகர்களும் சரி அஜித் ரசிகர்களும் சரி கண்டிப்பாக காத்துருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து வேற ஒரு கண்டென்ட்டோட கண்டிப்பாக சந்திக்கிறேன். Thank you.